SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள், ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை, திரையோதசி திதி. இன்று முழுவதும் இன்று கேட்டை நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும். சூலம் வந்து வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. பால் எடுத்து சுவாமி கிட்ட வச்சுட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு வச்சுட்டு, அதாவது புதுசா வந்து ஒரு தொழில் சார்ந்த இல்லை அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம் சார்ந்த வடக்கு திசை நோக்கி நம்ம ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு போனீங்கன்னா சூலத்தினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அகலும். நம்ம போகக்கூடிய வேலைகள் வந்து கரெக்டா நடக்கும். ஓகேங்களா? மேஷம், மேச ராசிக்கு வந்து வீடு வாகனம் சார்ந்த சில செலவுகள் இருக்குங்க. சரிங்களா? வீட்டுக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வாகனத்துல வந்து ஒரு சர்வீஸ் விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி வாகனத்திற்கான ஒரு செலவுகளும் வந்து இன்று இன்று உங்களுக்கு இருக்கின்றது. மே இன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வாகனத்துல போறப்ப கூட சரிதான், ரொம்ப கவனமா பார்த்து போங்க. எது எதிர்பாராத சில சங்கடங்களும் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? அதே நேரத்துல மனக்குழப்பம், மனசுல வந்து ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரங்க எல்லா வேலைகளும் வந்து ரொம்ப கவனமா தெளிவா பார்த்து பண்ணுங்க. ஓகேங்களா? இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ரிஷபம், ரிஷப ராசிக்காரர்கள் வந்து புதிய முயற்சிகள், சரிங்களா? தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, ஒரு வேலை சார்ந்தன்னு வச்சுக்கோங்களேன், அதை சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. இடமாற்றங்கள் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு இடத்துக்கு வந்து இடம் மாத்தலாம், அதுக்காக ஒரு இடத்த போய் பார்ப்பீங்க. எழுத்தாளர்களுக்கு நன்மை. சரிங்களா? எழுத்தாளராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டைலாக் ரைட் வச்சுக்கோங்க, இல்ல ஸ்கிரிப்ட் ரைட் வச்சுக்கோங்க, இல்லை இல்லை வந்து நீங்க நாவல் எழுதுறவர்னு வச்சுக்கோங்களேன். இதுல பாத்தீங்கன்னா புதிய கம்பெனிகளிலிருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு இன்று நீங்க என்ன பண்ணுங்கன்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மிதுனம், மிதுன ராசிக்கு வந்து இன்று பேச்சின் மூலமாக எதிரிகள் அடங்குவர். சரிங்களா? எதிரிகளோட தொல்லைகள் இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமாக எதிரி பாயிண்ட் எடுத்து பேசுவீங்க அவ்வளவு அழகா. அப்போ எதிரிகளுடைய தொல்லைகள் அகலும், வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். சரிங்களா? பழைய கடன் ரொம்ப நாளா இருக்குப்பா, அப்போ அதை தீர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இன்னைக்கு இறங்குவீங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடகம், கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு எல்லா வேலைகளும் வந்து ரொம்ப அழகா பம்பரம் மாதிரி சுத்தி சுத்தி பார்ப்பீங்க. சரிங்களா? அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லாமே இருக்கும். இன்னைக்கு பூர்வீகம் சார்ந்த ஒரு எண்ணம் வந்து மனசுல இருக்கும். மன திருப்தி, எந்த வேலை செஞ்சாலும் சரிதாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து மன திருப்தியோட வந்து இன்னைக்கு எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. இன்னைக்கு துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்மம், சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று வாகனம் சார்ந்த ஒரு செலவுகள். வாகனத்துக்கு வந்து ஒரு பெட்ரோல் போடுறத கூட வச்சுக்கோங்களேன், அதே வந்து ஒரு செலவு தானே. ஓகேங்களா? வாகன செலவுகள் இருக்கு. விரயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்க, ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. தொழிலில் சில நபர்கள் வந்து முதலீடு பண்ணுங்க. தொழிலுக்கான ஒரு முதலீடு ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்னதா ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி அதுல வச்சு வந்து ஒரு ஒரு சின்னதாக வந்து ஒரு இட்லியோ இல்லை இடியாப்பமோ வந்து சேல்ஸ் பண்ணுவோம் இல்லையா, இது மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அதுவே வந்து ஒரு பிஸ்னஸ் தானங்க. அதில் பிஸ்னஸ் பண்ணா கூட சரிதான், அதில் ஒரு முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், தளர்ந்து விடக்கூடாது, முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துட்டே இருக்கணும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இன்று பதவி உயர்வுகள் இருக்கு. வெளிநாடு வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சிகளை வந்து இன்னைக்கு எடுப்பீங்க. சரிங்களா? எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஒரு முயற்சிகளை வந்து இன்னைக்கு எடுப்பீங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி தேடி வரும். துலாம் துலாம் ராசிக்கு வந்து தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு நல்ல ஒரு வருமானம், ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். பேச்சுவார்த்தைகள் மூலமாக வெற்றிகள். ஒரு பிசினஸ் சம்பந்தமான டீலிங் வச்சுக்கோங்களேன், அதுல ரொம்ப அழகா பேசுவீங்க. அதுல பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க ஒரு வேலை போற இடத்துல கூட வச்சுக்கோங்களேன், அங்கேயே கூட வந்து நீங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு அமௌண்ட் நமக்கு கிடைச்சா இந்த ஒர்க்கை எடுத்து நம்ம பண்ணலாம். அப்போ பேச்சுவார்த்தையின் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் இன்று உங்களை தேடி வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தந்தை வழி நன்மைகள். அப்பா வந்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகா செஞ்சு கொடுப்பார். சரிங்களா? எதிர்பார்த்த விஷயம் எதிர்பாராத விஷயங்கள் கூட வரும். அரசு சார்ந்த அனுகூலம், அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், அரசாங்கத்தின் மூலமாக சில விஷயங்கள் எதிர்பார்த்திருப்போம் இல்லையா, அது எல்லாமே இன்னைக்கு நடக்கும். பொது நல தொண்டுங்க. சரிங்களா? பொதுமக்களுக்காக சில வேலைகள் வந்து நீங்க களத்தில் இறங்கி செய்வீர்கள். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு தனுசு ராசிக்கு வந்து திடீர் விரயம் வந்து இன்னைக்கு இருக்கு. அப்போ தொழில் பண்றவங்க வியாபாரம் பண்றவங்க ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. எதிர்பாராத ஒரு விரயம் வந்துடும். ஓகேங்களா? ஒண்ணு இல்லைங்க, ஒரு லோடு இறக்குறதுக்கு வந்து நம்ம ஆஹ் நம்ம லாரி அனுப்பியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த லாரி பாத்தீங்கன்னா நோ என்ட்ரியில போய் பூந்துருவான். சரிங்களா? அப்ப என்ன பண்ணுவானுங்க, போட்டு பட்டையை தீட்டிடுவான். அப்போ இது வந்து திடீர் விரயம் தானே. சரிங்களா? அதே மாதிரி இப்போ வாகனத்துல போறப்ப கூட ரொம்ப கவனமா பார்த்து போங்க. எதிர்பாராத சில பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு இருக்கு. பயணங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க இன்னைக்கு. ஓகேங்களா? இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர மகர ராசிக்கு வந்து நண்பர்களால் தொழிலில் லாபங்கள். நண்பர்கள் வந்து உங்களுடைய தொழிலுக்காக மிக பக்கபலமா நின்று எல்லா உதவிகளும் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க உங்களுடைய தொழிலை பத்தி நீங்க என்னென்ன பிசினஸ் பண்றீங்க இதை பத்தி வந்து வெளில சொல்லுவாங்க. அவங்க உங்ககிட்ட வந்து ஒரு டீலிங் போடுவாங்க. அப்போ நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல பாராட்டுக்கள் இருக்கின்றது. இன்று பதவி உயர்வுகளும் தேடி வரும். இது மாதிரியான வாய்ப்பு வந்து ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம் கும்பராசிக்கு வந்து தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு கடன் வந்து இன்னைக்கு வருங்க. சரிங்களா? அப்போ தொழில் சம்பந்தமா வியாபாரம் சம்பந்தமா அந்த கடன் தீர்க்கிறதுக்கான சில முயற்சிகளும் நீங்க எடுப்பீங்க. நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா பயணங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கார்ல போனாலும் சரிதான், பஸ்ல போனாலும் சரிதான், ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம நம்ம கையில பர்ஸ் வச்சிருப்போம். அது பர்ஸை வச்சுட்டு அதுல இருந்து காசு எடுத்து கொடுத்து நம்ம திரும்பி பார்க்கறது அந்த பர்ஸு வந்து ஏதாவது மிஸ் ஆயிடும். அதனால ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. இன்னைக்கு இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், மீன ராசிக்கு வந்து அரசு சம்பந்தமான ஒரு ஆதாயம், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். காரிய வெற்றிகளுங்க, நீங்க எதிர்பார்த்த காரியம் எந்த வேலை இருந்தாலும் சரிதான், அதுல வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தைகளுக்காக அவங்களுடைய மன திருப்திக்காக சில பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க. குடும்பத்தில் குதூகலம் நிகழக்கூடிய ஒரு மிக மிக சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.